சன்மார்க்க அன்பர்கள் பெரியோர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைய பாடல் 97வது பதிகம் 6ஆம் திருமுறையிலே நடராஜபதி மாலை. அந்த பாடலில் 4 பாடல்கள் பாடியிருக்கின்றேன். இன்று 5வது பாடலை பாடுகின்றேன். நன்றி, வணக்கம். எண்ணிலா அண்ட பகிரண்டத்தின் முதலிலே இடையிலே கடையிலே மேல் ஏற்றத்திலே அவையுள் ஊற்றத்திலே திரண்டு எய்து வடிவந்தன்னிலே கண்ணுறா அருவிலே உருவிலே குருவிலே கருவிலே தன்மைதனிலே கலையாதி நிலையிலே சக்தி சத்தாகி கலந்தோங்குகின்ற பொருளே. தென்னிலா காந்தமணி மேடைவாய் கோடைவாய் சேர்ந்த அனுபவித்த சுகமே. தென்னிலா காந்தமணி மேடைவாய் கோடைவாய் சேர்ந்த அனுபவித்த சுகமே. சித்தெல்லாம் செய்ய வல்ல தெய்வமே என் மன திருமாளிகை தீபமே. துண்ணுரா சாந்த சிவஞானிகள் உளத்தே சுதந்தரித்து ஒளி செய் ஒளியே. சுத்த சிவ சன்மார்க்க நிதியே அருட்பெருஞ்சோதி நடராஜபதியே. சுத்த சிவ சன்மார்க்க நிதியே அருட்பெருஞ்சோதி நடராஜபதியே. திருச்சிற்றம்பலம்.